Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி வச்சதுனால அதை பத்தி உறுதி செய்யறதுக்கு வக்கீல் ஒருத்தவங்க தமிழ் வீட்டுக்கு வந்து தமிழ் கிட்ட கேக்குறாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு, இல்ல என்னால விவாகரத்து கொடுக்க முடியாது, அதுக்கு காரணம் என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பான்னு ஒருத்தர் வேணும், நான் புருஷன் இல்லாம வாழ்ந்துருவேன், எனக்கு அவர் தேவையே இல்லை, ஆனா என்னோட பிள்ளைக்கு அப்பான்னு ஒரு ஆள் இல்லைன்னா அது நல்லா இருக்காது, அதனால இந்த விவகாரத்துல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் உடனே அந்த பெண் வக்கீலும் சரி அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரியே நான் ரிட்டர்ன் நோட்டீஸ் அனுப்பிடவா, நீங்க சொல்றது உறுதிதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வக்கீல் கேக்குறாங்க. அதுக்கு தமிழும் கண்டிப்பா திருப்பி அனுப்பிருங்க, எனக்கு விவாகரத்து தேவையே இல்லை, நான் விவாகரத்து கொடுக்க போறதும் இல்லை அப்படின்னு ரொம்பவும் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் வீட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு இது சம்பந்தமா நோட்டீஸ் வர அதை பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கும் சேதுவுக்கும் கோபம் அதிகமாகுது. அதே சமயம் அங்கிருந்த ஈஸ்வரி இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, மாமா பாத்தீங்களா அவளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும், அதுலயும் சாவித்திரி அத்தாச்சி தமிழ் செஞ்ச எல்லா விஷயத்தையும் காட்டினாங்க மாமா, அந்த தமிழ் லேசுப்பட்ட ஆளு கிடையாது, அவ காலேஜுக்கு போறதுக்கு காரணமே டாக்டருக்கு படிக்கிறதுக்கு இல்ல, அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே யாரோ ஒருத்தனை லவ் பண்ணி இருக்கா மாமா, அவன் தான் இப்ப அந்த காலேஜ்ல கேண்டீன் நடத்துதான், இந்த விஷயம் சாவித்திரி அத்தாச்சி சொல்லிதான் எனக்கே தெரியும் மாமா, வேற ஒருத்தன் கூட சுத்திக்கிட்டு நம்ம விவாகரத்து கேட்டா கொடுக்க மாட்டாளாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா நல்லா ஏத்தி விடுறாங்க. உடனே சாவித்திரி வந்துட்டு, ஆமானே மதினி சொல்றது எல்லாமே உண்மைதான், இந்தா பாருங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இதை எல்லாத்தையும் வீடியோவா எடுத்து எனக்கு அனுப்பி இருக்கா, பாருங்கனே தமிழோட லட்சணத்தை அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து ராஜாங்கத்துக்கிட்ட கொடுக்கறாங்க. இவ கெட்ட கேடுக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டாளாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் நல்லா ஏத்தி விடுறாங்க. உடனே சேது கோவப்பட்டுட்டு, அவ எப்படி விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவா, அங்க போய் நாலு அடி அடிச்சு விவாகரத்து கை பத்திரத்துல நானே கையெழுத்து வாங்கிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கோவமா கிளம்ப அப்போ ராஜாங்கம் வந்துட்டு, எப்பா சேது கொஞ்சம் பொறுப்பா, அவசரப்படாதப்பா, எதையுமே எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யற காரியம் இல்லப்பா, அதுவும் இந்த காரியம் எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யவே கூடாது, ஏதாவது சிக்கலா ஆயிடுச்சுன்னா அடுத்து விவாகரத்தே கிடைக்காம போயிரும்பா, இருப்பா நானும் வாரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பேசுவோம், முதல்ல சமாதானமா பேசி பார்ப்போம், அப்படி அதுக்கு ஒத்து வரலனா அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கமும் சேதுவும் தமிழோட வீட்டுக்கு கிளம்புறாங்க.
இங்க தமிழ் பார்த்தா வீட்டுக்கு வெளியில உட்காந்து வசந்தி தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ், எப்படியாவது விவாகரத்து கொடுக்காம உன்னோட முடிவுல இப்படியே இருந்துரு புள்ள, மனசை எதுவும் மாத்திராத புள்ள அப்படின்ட்டு வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழ் வந்துட்டு, நான் எப்படிமா மாறுவேன், எனக்கு புருஷன் தேவையில்லதான், ஆனா என்னோட பிள்ளைக்கு அப்பா யாருன்னு கேட்டா நான் என்ன சொல்ல முடியும், அதனால கண்டிப்பா நீங்களே சொன்னா கூட நான் விவாகரத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா கரெக்டா சேதுவும் ராஜாங்கமும் வக்கீல கூட்டிட்டு வந்து காரை விட்டு இறங்கி வீட்டு வாசலுக்கு வந்துடுறாங்க. தமிழை பார்த்ததும் ராஜாங்கம் சொல்றாரு, அதுதான் எல்லாமே முடிஞ்சு போச்சுல, இனி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, நீ முதல்ல விவாகரத்துக்கு ஒத்துக்க, விவாகரத்து வாங்கினா தான் என் பிள்ளை சேதுவுக்கு இன்னொரு கல்யாணம் நான் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு ராஜாங்கம் பேச உடனே தமிழ் அந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னால விவாகரத்து கொடுக்க முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு தமிழ் கோபமா கேக்குறாங்க. உடனே ராஜாங்கமும் கொஞ்சம் அவசரப்பட்டு, அதான் நீ படிக்கிற காலேஜில் கேண்டீன் வச்சிருக்கானே உன்னோட ஆசை நாயகன், அவனை சொல்லு, அதுதானே சரியா இருக்கும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும் தமிழுக்கு கோபம் தலைக்கு ஏறுது. உடனே ராஜாங்கத்தை பார்த்து கோபமா தமிழ் அடிக்க போற மாதிரி போறாங்க. அப்பந்தான் பார்த்தா வசந்தியும் கருப்பும் வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து தமிழை தடுத்து நிறுத்திடுறாங்க.